அண்மை செய்தி. சென்னை மதுரவாயலில் கார்களுக்கு கூடுதல் உபகரணங்கள் பொருத்தும் கடையில் தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. கார்களுக்கு உபகரணங்கள் பொருத்தும் கடையில் தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சோமசுந்தரம் இணைப்பில் இருக்கிறார். சோமசுந்தரம், விபத்து எப்படி ஏற்பட்டது? முதற்கட்டமாக யார் யார் இருக்கிறார்கள் விபத்தை தடுக்க?
வணக்கம் ஜெனிஃபர். தற்போது சென்னை மதுரவாயலில் கார்களுக்கு தேவையான கூடுதல் உபகரணங்கள் பொருத்தும் கடையில் தற்போது பயங்கர தீ விபத்தான ஏற்பட்டுள்ளது. மேலும் இந்த தீ விபத்தால் தீ கொழுந்துவிட்டு எரிந்து வரும் நிலையில் கரும்புகையானது விண்ணை முட்டும் அளவிற்கு அந்த பகுதியில் காட்சி அளித்து வருகிறது. அதை தான் தற்போது நாம் பார்த்து வருகிறோம். மேலும் தற்போது மதுரவாயல், செங்குன்றம், விருகம்பாக்கம், கீழ்ப்பாக்கம் உள்ளிட்ட தீயணைப்பு துறை வீரர்கள் தீயை அணைக்கும் முயற்சியில் தற்போது ஈடுபட்டு வருகின்றனர். தீ பயங்கரமாக பரவி வரக்கூடிய காரணத்தால் அருகே உள்ள கடைகளுக்கும் தீ பரவி வரக்கூடிய காட்சியை நம்மால் காண முடிகிறது. தீயை அணைக்க முடியாமல் தீயணைப்பு வீரர்கள் சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக போராடி வருகின்றனர். புகை விண்ணை முட்டும் அளவிற்கு பரவி வருவதால் இதன் அருகே உள்ள குடியிருப்பு வாசிகள் கடும் அவதிக்கு உள்ளாகியுள்ளனர். மேலும் மதுரவாயல் போலீசார் இப்பகுதியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தீ எரிந்து வரக்கூடிய இந்த பகுதிகளுக்கு வாகனங்களை செல்ல விடாமல் போலீசார் தடுத்து பலத்த பாதுகாப்பு போட்டு வருகின்றனர். குறிப்பாக தீயை அணைக்க போதிய தண்ணீர் இல்லாமல் தற்போது தீயணைப்பு வீரர்கள் தவித்து வருவது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து 1 மணி நேரத்திற்கு மேலாக தீ எரிந்து வருவது இந்த பகுதியில் குறிப்பிடத்தக்கது. இந்த கார் உபகரணங்கள் செலுத்தக்கூடிய கடைக்கு அருகே 20க்கும் மேற்பட்ட கடைகள் உள்ளதால் அதற்கும் தற்போது தீயானது பரவி வருகிறது. இந்த கடையில் கார்கள் உடைந்த பாகங்களுக்கு கெமிக்கல் பயன்படுத்தி மோல்டிங் செய்வது, கார்களை ஆல்ட்ரேஷன் செய்வது, பெயிண்டிங், அதாவது கார்களை மெருகேற்றுதல் போன்ற பணிகள் இங்கு நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. இந்த தீ எரிந்து வரக்கூடிய இந்த கம்பெனிக்குள் தற்போது விலை உயர்ந்த கார்கள் இருப்பதும் தற்போது அவைகளும் தீயில் எரிந்து நாசமாகி வருவதும் குறிப்பிடத்தக்கது ஜெனிஃபர். தற்போது நாம் பார்க்க அந்த காட்சியை தான் தற்போது நாம் பார்த்து வருகின்றோம். மேலும் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக தீ எரிந்து வரக்கூடிய சூழ்நிலையில் தீயணைப்பு வீரர்கள் தீயை
சோமசுந்தரம், நடந்திருக்கும் தீ விபத்து குறித்த முதற்கட்ட தகவல்களை விரிவாக விளக்கியதற்கு நன்றி.